ஒன்றிலிருந்தே திறமைகள் அனைத்தும் வெளிப்படுகின்றது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளிடமிருந்தும் நான் சொல்கிறேன், எல்லா ஜீவராசிகளிடமிருந்து நாம் பார்க்கக்கூடிய திறமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிலிருந்து தான் வெளிப்படுது. அந்த ஒன்றுன்றது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இயற்கை உண்மை என்னும் பேராற்றலிருந்து தான் வெளிப்படுது. ஏன்னா அதுதான் வந்து எல்லா ஆன்மாக்களுக்குள்ளே இருந்தும் அதுதான் வந்து காரியப்படுது. அந்த எல்லா ஆன்மாக்களுக்குள்ளுமே வந்து அது சபை அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே தான் அந்த ஆற்றல் இருக்குது. அதுலேருந்து தான் இந்த திறமைகள் எல்லாமே வந்து வெளிப்படுது. எல்லாம் எந்த திறமையாக இருந்தாலும், ஸ்கில், டேலண்ட்டு, வேற என்ன சொல்கிறது, ஸ்மார்ட்னஸ், எதுவாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறையவே பார்க்குறோம். இப்போ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா விலங்குகளுடைய திறமைகள்லாம் வேறு இருக்குது, ஸ்கில்லு, அதுங்களுடைய தனித்தன்மை, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து தான் வருது. இது நம்ம வந்து எதையுமே நம்ம வந்து பண்ணுறதில்லை. இங்கே மனிதர்களோ யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. நம்மலாம் வந்து ஒரு கருவியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். எல்லா தேகங்களுக்கும் வந்து அந்தந்த நுட்பங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நுட்பங்களை பயன்படுத்தி அதுக்குள்ளே இருக்கிற ஆன்மாக்கள் வந்து அதை இயக்கம் செய்விச்சுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுத்தைனா அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, குரங்கு, இப்போ ஒரு ஒரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை, அது வேட்டையாடுவதற்கு எல்லாமே வந்து மாயை அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து உண்டாகி அது கொடுக்கப்பட்டது தான் எல்லாமே. அதனால் இங்கே நம்ம வந்து ஏதோ ஒரு திறமையை காமிச்சு நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. பிராப்தம் நமக்கு வந்து நமக்குள்ளேருந்து கடவுள் வெளிப்படுறாரு, அவர் தான் இதை செய்யறாரு அப்படின்னு ஒரு பெருந்தன்மையோட வந்து நாம் அப்படி நினச்சிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது வந்து ஒரு பக்குவம் அடைஞ்சவங்களால தான் அந்த மாதிரி வந்து நினைக்க முடியும். இந்த ஒரு கலை, ஒரு சிற்பக்கலை, ஒரு ஓவியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கலை, ஆர்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து வேறொரு இடத்துல இருந்து கொடுக்கப்பட்டது, கடவுளால் கொடுக்கப்பட்டது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு. அந்த காலகட்டம் முடியும் போது அது நம்ம நம்ம அந்த அந்த இதுவோட போயிடும், அந்த உடலோடவே அதுவும் போயிடும், அந்த கலையும் போயிடும், அவ்வளோதான். அதனால் அந்த கொடுக்கப்பட்ட கலையை வந்து நம்ம வந்து தெய்வ பக்தியோடு நம்ம வந்து இது பண்ணி, அவரால் தான் கொடுக்கப்பட்டது, என்னால் ஆவது ஒன்றும் இல்லை, எல்லாமே அவன் வந்து என்னுள் இருந்து செய்கின்றான் அப்படின்ற ஒரு அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது அவன் வந்து ஒரு ஒரு பிராப்த நிலை, ஒரு நல்ல நிலை அடைஞ்சவங்களால தான் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து எண்ண முடியும். நன்றி.